புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
தமிழ் சினிமாவின் மாபெரும் இயக்குனர் பாரதிராஜா அவர்களுடைய மகன் நடிகர் மனோஜ் அவர்கள் நாற்பத்தெட்டு வயதிலேயே திடீரென காலமானது தான் ஒட்டுமொத்த ரசிகர்களையும் திரையுலகினரையும் பாரதி ராஜாவின் குடும்பத்தினரையும் மிக பெரும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கின்றது. அப்படி அவருக்கு அன்று என்னதான் நடந்தது அப்படின்னுட்டு பல குழப்பங்கள் இருந்த நிலையில, பலருக்கும் பல விஷயங்கள் தெரியாத நிலையில பாரதி ராஜா அவர்களுடைய மகன் மனோஜ் பாரதிராஜா அவர்கள் காலமாகி எட்டு நாட்கள் கழித்து தற்போது திடீர் திருப்பமாக பல அதிர்ச்சியான உண்மைகள் வெளியாகி இருக்கின்றது. அன்று அவருக்கு என்னதான் நடந்தது, திடீரென காலமானது எதனால் அப்படின்ற மாதிரி மனோஜ் பாரதிராஜா அவர்களை பற்றி, அவர்களுடைய அந்த மறைவை பற்றி இதுவரை வெளிவராத பல அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி மனோஜ் பாரதிராஜா அவர்களை பிடித்தவங்க, அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். தாஜ்மஹால் படத்தின் மூலமாக திரையுலகில் ஹீரோவாக அறிமுகமான மனோஜ் அவர்கள் இந்த படத்துக்கு அப்புறம் வருஷமெல்லாம் வசந்தம், சமுத்திரம், சாதுரியன், அன்னக்கொடி அப்படின்னு பத்துக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடித்திருந்தார். கடைசியாக பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன், மாநாடு மற்றும் விருமன் போன்ற படங்கள்ல குணச்சித்திர வேடங்கள்லையும் நடித்திருந்தார். ஆனா எந்த படத்திலும் இவருடைய கதாபாத்திரம் பெரிய அளவில் பேசப்படாமல் போனது. இதனால இயக்குனராகவும் அவதாரம் எடுத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான மார்கழி திங்கள் என்ற படத்தை இயக்கினார். ஆனா அந்த படமும் பெரிய அளவுக்கு ரீச் ஆகல. அப்பா பாரதி ராஜா போல ஒரு இயக்குனராக தன்னை நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு ஆசை மனோஜிக்குள்ளார ஏற்பட்டது. அதற்கான கதைகளும் தயாராகவே வச்சிருந்தாரு. நடிகர் சூரியை வைத்து அடுத்த படத்தை இயக்கவும் திட்டமிட்டிருந்தார் அப்படின்னு நடிகர் சூரி அவர்களே மனோஜ் அவர்களுடைய மறைவின் போது சொல்லியிருந்தார். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி, அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மனோஜ் பாரதிராஜா அவர்கள் மாரடைப்பு ஏற்பட்டு காலமாகியிருந்தார். நிச்சயமாக அவருடைய அந்த மறைவு ஒட்டுமொத்த திரை உலகினரையும் மிக பெரும் சோகத்தில் ஆழ்த்திருந்தது. ரசிகர்களும் மிக பெரும் அதிர்ச்சிக்குள்ளாகி இருந்தாங்க.
பல பிரபலங்கள் மனோஜ் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினாலும் பிரபல நடிகர்கள் அஜித், ரஜினிகாந்த், கமல்ஹாசன், இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான், இளையராஜா போன்றோர் மனோஜ் அவர்களுடைய மறைவிற்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தாதது பெரும் சர்ச்சையாகவே பார்க்கப்பட்டது. இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்களுக்கு ஆறுதலும் கூட அவர்கள் கூறவில்லையே அப்படின்றது பலருடைய ஆதங்கமாகவும் இருக்கின்றது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா அன்று என்னதான் நடந்தது மனோஜ் அவர்களுக்கு அப்படின்னுட்டு கிட்டத்தட்ட அவர் மறைந்து எட்டு நாட்கள் கழித்து தற்போது பல உண்மைகள் வெளியாகி இருக்கின்றது. மனோஜ் அவர்கள் பிறந்த பிறகுதான் பாரதி ராஜாவிற்கு பேரும் புகழும் கிடைத்தது அப்படின்ட்டு சொல்லப்படுகின்றது. படங்களும் ஹிட் கொடுக்க ஆரம்பித்தது. பட வாய்ப்புகளும் குவிந்ததாம். இவ்வளவு ஏன், மனோஜ் கிரியேஷனில் தயாரிக்கப்பட்ட எல்லா படங்களும் ஹிட்டும் கொடுத்தது. இந்த நிலையில தான் பாரதி ராஜா மற்றும் மனோஜ் இருவரும் தங்களுக்கு பிரைவேசி வேண்டுமென்று தனித்தனியாக பிரிந்து வந்தாங்க. நடிகராக இருக்கும்போது மனோஜ் அவர்கள் தன்னுடன் சாதுரியன் படத்தில் நடித்த நடிகை நந்தனாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகு மனோஜ் அவர்கள் நடித்த படங்கள் தோல்வியில் தான் முடிந்தது. அதனால் மனோஜின் திருமணத்திற்கு பிறகு அவருக்கான செலவுகளை எல்லாம் பாரதி ராஜா தான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் மார்கழி திங்கள் என்ற படத்தை இயக்கிய போதும் நிதி பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கின்றது. அப்போதும் கூட பாரதி ராஜா தான் மறைமுகமாக உதவி செய்திருக்கின்றாராம். படம் எடுத்து முடிக்கப்பட்டு ரிலீஸுக்கு தயாரான நிலையில மீண்டும் பணப்பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது. வேறு வழி இல்லாம மனோஜின் அம்மா தான் தன்னுடைய நகைகளை கொடுத்து உதவி செய்திருக்காங்க. நகைகளை அடமானம் வைத்து தான் படத்தை ரிலீஸ் செய்திருக்காங்க. இப்படி தன்னுடைய மகனுக்காக பாரதி ராஜா மட்டுமின்றி மனோஜின் அம்மாவும் உதவி செய்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது மனோஜ் மற்றும் பாரதி ராஜா இடையில் கருத்து வேறுபாடு வந்துவிட்டது. அதனால தான் இருவரும் தனித்தனியாக வந்துவிட்டார்கள் என்றும் பலரும் சொல்லி கொண்டிருக்காங்க. ஆனா அதுல துளியும் உண்மை இல்லை அப்படின்ற மாதிரியும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. மனோஜ் தனது உடலை பாதுகாக்கவில்லை. அவருக்கு இளம் வயதிலிருந்தே சர்க்கரை நோய் இருந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் கடந்த சில வருடங்களாக அவர் நிறைய ஜங்க் உணவுகளை அதிகம் சாப்பிட்டு வந்திருக்கின்றார். இதுதான் அவருக்கு இதய நோய் வருவதற்கு முக்கிய காரணமாக அமைந்திருக்கின்றது. அதாவது மனோஜ் அவர்கள் இதய நோயால் பாதிக்கப்பட்டு அதற்கான சிகிச்சை பெற்று வந்த பிறகுதான் பார்த்தீங்கன்னா அவர் காலமாகியிருந்தார். பைபாஸ் ஆப்ரேஷன் என்று சொல்லுவாங்க. அந்த ஆப்ரேஷன் செய்து கொண்ட பிறகுதான், இதய நோய்க்காக செய்யப்பட்ட அந்த ஆப்ரேஷனுக்கு பிறகுதான் அவர் காலமாகி இருக்கின்றார். இதற்கு காரணம் சர்க்கரை நோய், ஜங்க் உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொண்டது என்ற தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கின்றது. இந்த அறுவை சிகிச்சை முடிந்து இருபது நாட்கள் தான் ஆனது. மனோஜ் அவர்கள் காலமான நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிற்பகல் சாப்பிட்டு விட்டு தூங்கி இருக்கின்றார். அவர் எப்பவுமே சாப்பிட்ட பின் தூங்குவது வழக்கம் என்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. ஆனால் அவர் அன்று அவர் தூங்கியவர் எழவே இல்லை. அப்போதுதான் அவர் தூக்கத்திலேயே காலமாகி இருக்கின்றார் அப்படின்றது தெரிய வந்தது. இயக்குனராக மனோஜ் ஆசைப்படும் போது அதெல்லாம் வேண்டாம் என்று பாரதி ராஜா நிச்சயமாக மறுத்திருக்கின்றார். அதற்கு காரணம் தாம் பட்ட கஷ்டத்தை தனது மகனும் படக்கூடாது என்பதற்காக தான் அவர் அப்படி செய்தாராம். இது முக்கிய முழுக்க முழுக்க முக்கியமாக சொல்லணும்னா முழுக்க முழுக்க மனோஜ் மீது வைத்திருந்த பாசத்தின் வெளிப்பாடே தவிர அவரின் ஆசையை புறக்கணிக்க வேண்டும் என்பதற்காக அல்ல. அதாவது தன்னுடைய மகனை பெரிய அளவில் ஆளாக்கி பார்க்கணும், குறிப்பாக நடிகனாக்கி பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா பாரதி ராஜாவிற்கு இருந்திருக்கின்றது. கடைசி கட்டத்தில் நிச்சயமாக தன்னுடைய மகனினுடைய உடலை பார்த்து அவர் அழுததெல்லாம் நம்மளால மறந்திருக்க முடியாது. மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா பாரதி ராஜா அவர்களுடைய மகன் மனோஜ் அவர்களுடைய கனவு நிறைவேறுவதற்கு முன்பாக அவருடைய வாழ்க்கை முடிந்துடுச்சு. ஆனாலும் அவருடைய இறப்பு குறித்த பல்வேறு வதந்திகள், சர்ச்சைகள் தற்போது வந்து கொண்டுதான் இருக்கு. மனோஜ் தான் சிறந்த இயக்குனராக முடியவில்லை அப்படின்ற வருத்தத்தில் இருந்ததாகவும் அதனால அவருக்கு இதய நோய் வந்துவிட்டது அப்படின்ட்டு சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் உண்மை இல்லை அப்படின்றத நெருங்கிய உறவினர்களே மறுத்திருக்காங்க. முக்கியமா சொல்லணும்னா அந்த சர்க்கரை வியாதி, ஜங்க் உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொண்டது, அதனால இதய பாதிப்பு ஏற்பட்டு அதன் பிறகு சிறுநீரக செயலிழப்பும் ஏற்பட்டிருக்கின்றது. குடிப்பழக்கம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அடிக்கடி குடிப்பவர் கிடையாது. எப்போதாவது மனோஜிக்கு குடிக்கும் பழக்கம் இருக்கின்றது அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலும் வெளியாகி இருக்கின்றது. மனோஜ் அவர்களுக்கு நெருங்கிய தோழியாக இருந்த வைஷ்ணவி என்பவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மனோஜினுடைய வீட்டில் அவருடைய மறைவுக்கு நாங்கள் போயிருந்த போது அவருடைய குடும்பத்தினரை எங்களால் பார்க்க முடியல. அவருடைய மனைவியின் கண்ணிலிருந்து கண்ணீரே வரல, அவரால் அழக்கூட முடியாத நிலையாதான் இருந்தாங்க அப்படின்ற மாதிரியும் அவங்க சொல்லியிருந்தாங்க.
மனோஜிக்கு ஒரு மாதமாக உடல்நலை பிரச்சனை இருந்து வந்தது. அவருக்கு திடீரென மாரடைப்பு வந்ததும் அவரை மருத்துவமனையில் அட்மிட் செய்திருக்காங்க. ஆனால் அவர் எப்படியும் மீண்டு வந்து விடுவார் என்ற நம்பிக்கையோட அவங்களுடைய குடும்பத்தினர் இருந்தாங்க. அவருடைய குழந்தைகள் இப்போதுதான் டீனேஜில் இருக்காங்க. இந்த வயதில் தந்தையின் அரவணைப்பும் அவருடைய துணையின் அரவணைப்பும் கண்டிப்பாக பிள்ளைகளுக்கு, பெண் அந்த இரண்டு பேரும் பெண் பிள்ளைகள், அவங்களுக்கு தேவை அப்படின்ற மாதிரியும் பார்த்தீங்கன்னா நெருங்கிய தோழி சொல்லியிருக்காங்க. அவருடைய மனைவி அவர் எப்படியும் வந்து விடுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருந்தாங்க. கடைசியில் அவருடைய அந்த இழப்பை அவங்களால ஏற்றுக்கொள்ளவே முடியல. அந்த அதிர்ச்சியில அவங்க இன்னமும் இருந்து கொண்டிருக்காங்க. அவங்கள பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப பரிதாபமாக இருந்தது. மனைவி மீது மனோஜுக்கு அளவு கடந்த பாசம் இருக்கு. அதே போல மனோஜின் அந்த பெண் பிள்ளைகள் மற்றும் மனைவியும் அவர் மீது அதிகம் பாசம் வச்சிருந்தாங்க. அவங்க இனி இந்த இழப்பிலிருந்து எப்படி மீள போறாங்க அப்படின்ட்டு தெரியல. ஒரு மாத காலமாக மருத்துவமனைக்கும் வீட்டிற்கும் அலைந்து கொண்டிருந்தாங்க. ஆனால் எல்லாம் சரியாகிவிட்டது அப்படின்ட்டு நினைத்திருந்த நேரத்தில் தான் கடைசியில் பட்ட கஷ்டமெல்லாம் வீணாக போயிடுச்சு அப்படின்னுட்டு மனோஜ் அவர்களுக்கு நெருங்கிய தோழியாக இருந்த வைஷ்ணவி அவர்கள் இந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க. மனோஜ் அவர்களுக்கு அன்று அந்த கடைசி நிமிடம் என்ன நடந்தது அந்த நேரத்தில் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மதியம், அதாவது இருபத்தி ஐந்தாம் தேதி அவர் காலமாகியிருந்தார். அன்று மதியம் உணவு சாப்பிட்டு விட்டு மூன்று மணிக்கு தன்னுடைய அப்பாவிடம் போன்ல பேசியிருக்கிறாரு. அதன் பிறகுதான் ஓய்வு எடுக்க தூங்க சென்றிருக்கிறார். வழக்கமாக ஒன்று அல்லது இரண்டு மணி நேரம் தூங்கி எழுந்துடுவாராம். ஆனால் அன்னைக்கு மூணு மணி நேரமாகியும் எழவே இல்லை. அதன் பிறகுதான் அவர் காலமாகியிருந்தது தெரிய வந்தது. மனோஜ் அவர்களுக்கு பெரிய கனவெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் தன்னுடைய தந்தை முன்னாடி ஒரு மிக பெரும் நடிகராக வரணும், இல்லை ஒரு இயக்குனராவது வரணும் அப்படின்ற அவருடைய ஆசை நிச்சயம் நிறைவேறலை அப்படின்றத தான் இங்கே நாம் ஒன்றுக்கு இரண்டு முறை உறுதியாக சொல்லியே ஆக வேண்டும். மாபெரும் இயக்குனராக இருக்கக்கூடிய பாரதி ராஜா அவர்களுக்கும் அதே ஆசை இருந்தது. நிச்சயமாக கடைசி வரை அவருடைய அந்த இரண்டு பேருடைய ஆசையும் பெரிய அளவில் நிறைவேறவில்லை அப்படின்றது தான் உண்மை. மனோஜ் அவர்களுடைய மறைவிற்கு இன்னொரு முக்கிய காரணமும் சொல்லப்படுகின்றது. கணவன் மனைவி இடையேயான உறவு அப்படின்றது நிலைத்து நிற்க வேண்டும். கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதையும் தாண்டி சுமூகமான உறவு இருக்கணும். பிரச்சனை இருந்தா பேசி தீர்த்து கொள்ளப்படணும். அங்குதான் பாரதி ராஜா அவர்கள் தவறு செய்திருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. பல வருடங்களாக அவர் அவருடைய மனைவியை பிரிந்து வாழ்ந்து வருகின்றார்.
அறுபது வயதுக்கு மேலே கண்டிப்பாக ஒரு ஆணுக்கு மனைவியின் துணை தேவைப்படும். ஏன்னா அறுபது வயதுக்கு மேலே எப்போ என்ன நடக்கும்னே சொல்ல முடியாது. பாரதி ராஜா குடும்பத்தில் அப்பா ஒரு பக்கம், அம்மா ஒரு பக்கம், மகன் ஒரு பக்கம் என தனித்தனியாக வாழ்ந்தாங்க. மனோஜ் அவர்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட்ட போதெல்லாம் அவருக்கு ஆறுதல் சொல்ல அப்பாவோ அம்மாவோ அருகில் இல்லை. உனக்கு பணம் கொடுத்துட்டேன், வீடு கொடுத்துட்டேன் என்று சொன்னால் மட்டும் போதுமா? ஒற்றுமையாக இருந்தால்தான் அடுத்த தலைமுறையும் அதை பார்த்து கற்றுக்கொள்ளும். ஆனால் இவங்களுடைய விஷயத்தில் இங்கே இந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு நிச்சயம் சில நேரங்களில் இல்லை பல நேரங்களில் மன உளைச்சலை ஏற்படுத்தி இருக்கும். அதுவும் அவருடைய அந்த மறைவிற்கு காரணமாக இருக்கின்றது அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. எது எப்படியோ இளம் வயதிலேயே அவருக்கு ஏற்பட்ட சர்க்கரை நோய், ஜங்க் ஃபுட்ஸ், ஜங்க் உணவுகள் அதிகமாக, துரித உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொண்டது, இதெல்லாம் சேர்ந்து இதய நோய் ஏற்பட்டு இருக்கின்றது, சிறுநீரக செயலிழப்பு ஏற்பட்டிருக்கின்றது, மன அழுத்தம், பெரிய நடிகராக ஆக முடியவில்லையே அப்படின்ற ஒரு மன உளைச்சல், இதெல்லாம் சேர்ந்து நாற்பத்தெட்டு வயதிலேயே அவருடைய மறைவிற்கு வித்திட்டு விட்டது அப்படின்றதையும் மறுத்துவிட முடியாது. பாரதி ராஜா அவர்களுடைய மகன் மனோஜ் பாரதி ராஜா அவர்களுடைய இந்த திடீர் மறைவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவருடைய மறைவிற்கு பின்னால் இந்த மாதிரி பல அதிர்ச்சியான காரணங்கள் இருக்குது. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மனோஜ் பாரதி ராஜா அவர்களுடைய மறைவை பற்றி பலரும் பல விஷயங்களை தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.